இங்க இருக்க சம் பாருங்க. முற்பகல் 7 மணிக்கு சரியான நேரத்தில் வைக்கப்பட்ட ஒரு கடிகாரமானது மணிக்கு 2 நிமிடங்கள் வீதம் தாமதமாக இயங்கினால் பிற்பகல் 6 மணிக்கு அக்கடிகாரம் காட்டும் நேரத்தை காண்க. இது மாதிரி முன்னாடி ஒரு சம் பார்த்தோமா? ஸோ 12 மணி நேரம் 24 மணி நேரத்தை அமைப்புன்னு இப்படி எழுதிக்கிறீங்க. அந்த நான் முன்னாடியே சொன்ன மாதிரி முற்பகலை நம்ம எதுவுமே பண்ண போறதில்ல. ஸோ 7 மணி முற்பகல், அது நம்ம சின்ன நம்பர் இருக்கிறனால அது ரெண்டாவதா போட்டிருக்காங்க. நம்ம முற்பகல் 7 மணியை நம்ம எதுவுமே பண்ண போறதில்ல. இந்த பிற்பகல் 2 மணி, பிற்பகல் இங்க யாருன்னு பாருங்க, 6 மணி. ஸோ இந்த பிற்பகல் 6 மணியை பிஎம்மா இருக்குங்களா, இதை 12ஆல ஆட் பண்ணால் 24 டேப்லெட் 24 ஹவர்ஸ் டைமாக மாறி போயிடும். ஸோ இது என்னவாயிரும், 18 மணி நேரம் ஆயிடும். ஸோ இந்த 18லேருந்து 7 கழிச்சோம்னா எவ்வளோ வரும், 13, 11 மணி நேரம். இது அந்த இடைப்பட்ட நேரம். இப்போ தாமதமாக இயங்குது கடிகாரம்னா அந்த 11 ரெண்டால மல்டிபிள் பண்ணிக்கிறோம். அப்போ 22 நிமிடங்கள் எத்தனை ஆகுது, தாமதமாக இயங்குது. ஆல்ரெடி 6 மணி இருக்கா, அதில் 22 நம்ம மைனஸ் பண்ணிக்கிறோம். அப்போ 22 நம்ம மைனஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா என்ன, தாமதங்கிறப்ப கழிச்சுக்கணும். நம்ம வந்து எப்படி எழுதலாம்னா 5 மணி 60 நிமிடம் எழுதலாமா? அப்போ இல்லைன்னா இந்த மாதிரி எழுதிக்கோங்க, 6 மணினே கூட எழுதிக்கோங்க. 6 மணி இது இப்படி எழுதுவோமா? எத்தனை நிமிடங்கள் தாமதம்? நிமிடங்கள்னா இங்கே நம்ம 0 ஹவர் 22 நிமிடங்கள். இது வந்து நிமிடங்கள், இது மணி ஹவர்ஸ். இப்போ இங்கிருந்து நம்ம பாரோ பண்ணுமா? பாரோ பண்ணீங்கன்னா 1 தான் கொடுக்கும், 1 மணி நேரம் தான் கடன் கொடுக்கும். 1 மணி நேரங்கிறது இங்கே எத்தனை நிமிடங்கள், 60 நிமிடங்கள். ஸோ 60ல 0ல 2 போகாத, பக்கத்தில் கடன் வாங்கினோம்னா 10, 10ல 2 போச்சுன்னா எத்தனை, 8. இங்கே 5ல 2 போச்சுன்னா 3, இங்கே 5. ஸோ 5 38, 5 மணி 38 நிமிடங்கள்ங்கிறது ஆன்சர். தாமதம்னா கழிக்கிறோம். அங்கே நம்ம வேகமாகன்னு பார்த்தோம். அதே மாதிரி இதே மாதிரி அங்கே ஒரு சம் பார்த்தோம். 2000 அது எக்ஸசைஸ் சம்ஸ்ல இருக்கிறது எழுதணும். இப்போ எக்ஸாம்பிள் எப்படி இருக்கு பார்த்துக்கோங்க. 2017ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி புதன்கிழமை. ஸோ 2017 டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி புதன்கிழமை. அப்போ இந்த 20ஆம் தேதியை மட்டும் விட்டுட்டு 19 நாள் வரைக்கும் கழிக்கணுங்களா? ஸோ 31ல 19 கழிச்சிடுங்க. அப்போ டிசம்பர் 12 நாள், மீதி 12 நாள் வரும். அதுல இருந்து 2018ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 8ஆம் தேதி என்ன கிழமைன்னு கேட்குறாங்க. ஸோ 2018 நம்ம பார்த்தோம், அது ஒரு ஆர்டினரி இயர். ஸோ பிப்ரவரிக்கு 28 நாள். ஸோ ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June. June எத்தனாம் தேதி கேட்குறாங்க? 8ஆம் தேதி என்னன்னு கேட்குறாங்க. 8ஆம் தேதி தான் கேட்குறாங்க. அதனால 7ஆம் தேதி வரைக்கும் நம்ம கால்குலேட் பண்ணுறோம். 7ஆம் தேதி வரைக்கும் போட்டுக்கிறோம். அப்போ 7 வரைக்கும் எழுதியிருக்காங்க. இது ரெண்டு தான் நீங்கள் பார்க்கணும். முன்னாடி கழிக்கிறீங்க, இது இதுக்கு முன்னாடி இருக்க நாள் வரைக்கும் போடுறோம். இது எல்லாமே பார்த்தா 170 நாட்கள் வருது. அந்த 170 நாட்களை 7ஆல் டிவைட் பண்ணுறோம். ஸோ டிவைட் பண்ணுறோம், 7ஆல் நம்ம டிவைட் பண்ணுறோம். ஸோ டிவைட் பண்ணுறப்ப நமக்கு 24 நாளும் அந்த 170 நாட்களை 7ஆல் நம்ம டிவைட் பண்ணுறப்ப 24 வாரங்கள் முழுவதுமாக டிவைட் ஆயிடுச்சு. இப்போ ரிமைனிங் 2 நாள் நிற்கிது. அப்போ அந்த 7வது வாரத்து அந்த புதன்கிழமை தான் இது வரைக்கும் முடிஞ்சிருக்கு. 24 வாரத்தில் அந்த 170 நாள் வரைக்கும் புதன்கிழமையாக தான் இருக்கும். அடுத்து மீதி எத்தனை நாள் இருக்குது? 2 நாள் இருக்குது. அப்போ இங்கே புதன்கிழமைனா அடுத்த நாள் 2 நாள்னா இங்கே 2 நாட்கள் இருக்கா? ஸோ வியாழன் வெள்ளி. அப்போ அடுத்த நாள் என்னவா இருக்கும்? வெள்ளிக்கிழமையா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி சம்ஸ் கேட்டாலும் எழுதிருங்க. ஸோ இதுதான் எக்ஸசைஸில் இருக்கு. இதெல்லாம் அந்த இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸு. இதில் பாருங்க, இதை பார்த்துக்கோங்க. வெள்ளி விழானா எத்தனை, இது ஒரு கொஷினாக ஒரு டைம் வந்துச்சு. வெள்ளி விழானா 25 நாள், 25வது ஆண்டு, மாணிக்க விழா 40வது ஆண்டு, பொன் விழா, வைர விழா, மணி விழா, பிளாட்டின விழா என்னன்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த டீகேட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. 10 ஆண்டுகள் ஒரு புத்தாண்டு, 100 ஆண்டுகள் ஒரு நூற்றாண்டு, 1000 ஆண்டுகள் ஒரு புத்தாயிரம். ஸோ இது பார்த்துக்கோங்க. அடுத்தது லாபம் நஷ்டம் சம்மு, லாபம் நஷ்டம் அப்படின்னு கேட்குறாங்க. இது அதோட ஃபார்முலா. இப்போ வந்து அடக்க விலை அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அடக்க விலைனா நம்ம கிட்ட இருக்க ஒரு பொருள் நம்ம வாங்குற விலை. அப்போ நம்ம ஒரு ஃப்ரிட்ஜு வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜு வந்து 30,000 வாங்குறீங்க அப்படின்னா அந்த ஃப்ரிட்ஜோட விலை 30,000 மட்டும் கிடையாது. அதோட நமக்கு போடுறாங்கல்ல ஜிஎஸ்டி, அப்புறம் வந்து இந்த டேக்ஸ் பிடிக்கிறது, அதான் ஜிஎஸ்டி, அப்புறம் நம்மளோட நம்ம வந்து ஒரு வேளை நம்ம இவ்வளோ வாங்குறப்ப என்னென்ன விலை நடந்துச்சோ அந்த ட்ராவல் எக்ஸ்பென்ஸ் அந்த எல்லாமே கூட இதில் ஆட் ஆகும். இதில் ஆட் ஆகி நம்ம ஓவராலாக இப்போ இது 28,000க்கு வாங்குறோம் அப்படின்னா ஒரு 3,000 4,000 அதில் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ அப்போ இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம சொல்லுவோம் இவ்வளோ செலவாச்சுங்க அப்படின்னு. ஸோ அதுதான் கூடுதல் செலவும் எதில் தான் வரும்னு சொல்கிறாங்க, அடக்க விலையில வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு பாயிண்ட். ஏன்னா இந்த மாதிரி சம்ஸ் கேட்பாங்க. இந்த எக்ஸ்பென்சிவ் செலவெல்லாம் போடுவாங்க ஒரு பொருளை வாங்குறதுக்கு, அது எல்லாமே இதில் தான் வரும். இந்த இங்கே கொடுத்துருக்காங்க. வாங்கப்பட்ட பொருட்களை தனது இடத்திற்கு எடுத்து வர போக்குவரத்து செலவு, வேலையாட்களின் கூலி, சுங்க வரி போன்றவற்றை செலவிடும் தொகையானது கூடுதல் செலவுகளில் வரும் அப்படிங்கிறாங்க. இதுதான் அடக்க விலையிலையும் வரும் அப்படிங்கிறாங்க. ஓகே, குறித்த விலைன்னா மார்க்கெட் ப்ரைஸ். இப்போ நமக்கு விற்பனை விலை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அது ஃபார்முலாஸ் தான்.
இப்போ குறித்த விலை அப்படின்னா மார்க்கெட் ப்ரைஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். குறித்த விலை மார்க்கெட் ப்ரைஸ். விற்பனை விலைனா செல்லிங் ப்ரைஸு. அப்போ இப்போ என்னன்னா ட்ரெஸ்ஸு வந்து தள்ளுபடியில் போடுவாங்கல்ல, அப்போ தள்ளுபடியில் போடுறாங்க அப்படின்னா அங்கே கொடுத்துருக்கிற அங்கே கொடுக்குற ஒரு மார்க்கெட் ப்ரைஸ் வச்சுருப்பாங்கல்ல, 1500 ரூவா ஒரு ட்ரெஸ்ஸோட ரேட்டு, பட் 50% தள்ளுபடி. அப்போ நாங்கள் உங்களுக்கு அதை விற்றுறோம்னா 50%ல் மைனஸ் பண்ணி நம்ம போடுறோம்ல, அதுதான் செல்லிங் ப்ரைஸு. அதுக்கான ஃபார்முலா இப்படி தான். குறித்த விலை மைனஸ் தள்ளுபடி, குறித்த விலையிலேருந்து தள்ளுபடியை மைனஸ் பண்ணிட்டோம்னா அதான் நம்ம விற்கிற விலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த சம் வேணால் பார்த்துக்கலாம். பரதன் தனது வாடிக்கையாளருக்கு ஒரு சட்டையின் விலையில் 50% தள்ளுபடி செய்த பிறகும் ஒரு சட்டைக்கு 100 ரூபாய் லாபம் பெறுகிறார். அப்போ அந்த நமக்கு வந்து என்ன விலை, குறித்த விலை நமக்கு தெரியாது. பட் 50 ரூபா தள்ளுபடி அப்படின்னா மைனஸ் 50, ஏதோ ஒரு பொருள் மார்க்கெட் ப்ரைஸோட என்னவா இருக்குது அப்படின்னா 50 ரூபா தள்ளுபடி பண்ணிட்டாங்க. பண்ணுறப்ப அவருக்கு என்ன கிடைக்குது, லாபம் வந்து அப்பயும் 100 ரூபா கிடைக்குதான். இப்போ குறித்த விலை 800 எனில், அப்போ குறித்த விலை எத்தனை, 800 இருந்துச்சு அப்படின்னா 800ல் 50 போச்சுன்னா எவ்வளோ, 750க்கு தான் அதை விற்றுருப்பார். ஓகேங்களா? அப்போ 750 தான் அவரோட விற்ற விலை. இப்போ வந்து என்ன கேட்குறாங்கன்னா லாபம்னு கேட்குறாங்க. ஸோ லாபத்துக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா, லாபம் எப்போ கிடைக்கும் அப்படின்னா விற்பனை விலையிலிருந்து அடக்க விலையை கழிச்சோம் அப்படின்னா லாபம் கிடைக்கும். ஏன்னா அடக்க விலைங்கிறது மார்க்கெட் ப்ரைஸ், நம்ம குறிச்சு வச்சுக்கிற விலை, அதுலேருந்து நம்ம அதிகமாக விற்றா தான் நமக்கு லாபம் கிடைக்கும். அப்போ இந்த ஃபார்முலாக்குள்ளே கொண்டு போய் அதை போட்டிருப்பாங்க. இங்கே என்னன்னா லாபமும் இருக்கும், விற்பனை விலையும் இருக்கும். அப்போ அடக்க விலை தான் தெரியாது, அடக்க விலை தான் கேட்குறாங்க. ஸோ அதுலேருந்து 100 ரூபா கழிச்சு பார்த்தா நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ அதை பாருங்க. இதோட செவன்த்தில் இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும் சம்ஸு, செவன்த் எயித்தில். பக்கங்களின் அடிப்படையில் முக்கோணங்களை 3 வகையாக பிரிப்போம். அது என்னென்ன முக்கோணம்னு பார்த்தீங்கன்னா, அசமபக்க முக்கோணம், இரு சமபக்க முக்கோணம், சமபக்க முக்கோணம். சமபக்க முக்கோணம்னா மூணு பகுதியுமே முக்கோணத்தோட 3 சைடுமே ஈக்குவலாக இருக்கும். இரு சமபக்க முக்கோணம்னா இதிலே தெரிஞ்சிடும், 2 பக்கம் ஈக்குவலாக இருக்கும், ஒன்று டிஃப்ரெண்டாக இருக்கும். அசமபக்க முக்கோணம்னா 3மே வெவ்வேறாக இருக்கும், அவ்வளோதான். அங்கே நம்ம பார்த்தோம் சிக்ஸ்த்து புக்கில் ஃபர்ஸ்ட் டேர்மில் ஆங்கிள் அடிப்படையில், கோணங்களின் அடிப்படையில் 3 வகை. இங்கே வந்து பக்கங்களின் அடிப்படையில் 3 வகை. இங்கே இதான் கொடுத்துருக்காங்க, குறுங்கோணம், செங்கோணம், விரிகோணம்.
முக்கோணத்தோட ஒரு பண்பு கேட்குறாங்க. இது முக்கோணமா இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு முக்கோணம் இருக்குது அப்படின்னாலும் முக்கோணத்தின் எவையேனும் இரு பக்க அளவுகளின் கூடுதல் மூன்றாவது பக்க அளவை விட அதிகமாக இருக்கும். இது முக்கோண சமணி. அப்படி முக்கோண சமணினா 3 பக்கம் இருக்குது. இங்க ஏ, இது ஏ, இது பி, இது சி. ஏதாவது ரெண்டு ஆட் பண்ணோம்னா மூணாவது பக்கத்தை விட அது பெருசாக தான் இருக்கும். ஆமாம், ஆட் பண்ணுறவங்க தான் கண்டிப்பாக பெருசாக இருக்கும். அந்த மாதிரி ரெண்டு பக்கத்தை எது வேணாலும் எடுத்து ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா மூணாவது பக்கம் எப்படி இருக்கும், அதை விட பெருசாக தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்படி இருந்தால் தான் அது வந்து முக்கோணம், இல்லைன்னா அது முக்கோணத்தை அமைக்க இயலாதுன்னு சொல்லுவோம். ஸோ அவ்வளோதான். இந்த இதில் இம்பார்ட்டன்ட் சம்ஸ்ன்னு எதுவும் இல்லை. இந்த தகவல் செயலாக்கம்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்துக்கோங்க.
செவன்த்து செகண்ட் டேர்ம் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் யூனிட்டில் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எதுவும் இல்லை, தசம எண்களை மட்டும் தான் இன்ட்ரொடக்ஷனு. செகண்ட் யூனிட்டில் எதை படிக்க போகிறோம் அப்படின்னா வட்டத்தோட பரப்பளவு, சுற்றளவு, இதோட கான்செப்ட்டு. ஸோ சர்க்கிள் பற்றி பார்க்க போகிறோம். இதுவும் ஃபார்முலா தெரிஞ்சுட்டு அதை அப்படியே அப்ளை பண்ணுற மாதிரி தான். ஸோ வட்டத்தின் சுற்றளவு, சர்க்கும்ஃபரன்ஸ் ஆஃப் ஏ சர்க்கிள் அப்படின்னா
சுற்றளவு பாருங்க. சர்க்கம்ஃபரன்ஸ் ஆஃப் the சர்க்கிளை வந்து நம்ம 2 πr அப்படின்னு வந்து சொல்லுவோம். அது எப்படி வந்துச்சுன்னா, வட்டத்தோட சுற்றளவும் அதோட விட்டமும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோட விகிதம் வந்து ஒரே மாதிரி இருக்கும். வட்டத்தோட சுற்றளவு இப்போ 2/4 அப்படின்னா அடுத்தது செகண்ட் ஃபேக்டர்ல தான் வரும். 4 பை இது என்னவாகும், இது ரெண்டால மல்டி பண்ணீங்கன்னா இதையும் ரெண்டால மல்டி பண்ற மாதிரி தான் வரும். 4 2 8. ஸோ இதோட விகிதம் என்னவா ஆகாது, மாறாது அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. அதுல இருந்து வந்ததுதான் 2 πr. ஓகேங்களா? ஸோ இதை வச்சுதான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இதை வச்சு நம்ம வளையலோட சுற்றளவு என்ன அப்படின்னு கேட்டோம்னா நமக்கு டி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். டிங்கிறது அதோட விட்டம் 6 சென்டிமீட்டர். பட் 2 πr அப்படின்னா இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணிக்கலாம், 2 பையோட வேல்யூ என்னது 22/7 அல்லது 3.14 அவங்க கொடுத்துருந்தாங்கன்னா அதில் போட்டுக்கலாம். மேக்ஸிமம் 3.14 அப்ளை பண்ணுற மாதிரி தான் வரும். டியோட வேல்யூ என்னது, டிங்கிறது வட்டத்தோட விட்டமா? ஸோ வட்டத்தோட விட்டம் இது ஒரு 6, இது ஒரு 6. ஸோ 2r equal to டின்னு தெரியும். இதை வச்சு நம்ம 2 பை ஆர்ல 2rக்கு பதிலாக டின்னு போட்டுக்கலாம். அந்த மாதிரியும் போட்டுக்கலாம். இல்லை ஆர் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா 2r equal to டின்னு நமக்கு தெரியும். அப்போ r equal to d by 2ன்னு இந்த மாதிரி நம்ம போட்டிருப்போம். ஸோ இந்த சம்ஸ்லாம் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், ஈஸியாக தான் இருக்கும். ஸோ இதில் சுற்றளவை கொடுத்துட்டு ஆரம் என்ன, விட்டம் என்ன, அந்த மாதிரி கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதெல்லாமே ஈஸியாக தான் இருக்கும்.
ஸோ போட்டு பாருங்க. கடக்கும் தொலைவு அப்படின்னு ஏதாவது கொஷின் கேட்டாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் சுற்றளவை கண்டுபிடிச்சு வந்த வேல்யூவை அதோட மல்டிபிள் பண்ணிடுவோம். அதே மாதிரி ஏரியா ஆஃப் the சர்க்கிள்ங்கிறது பை ஆர் ஸ்கொயர்னு சொல்லுவோம். பை ஆர் ஸ்கொயர், அதை வச்சு சம்ஸ் இருக்கும். இதெல்லாம் ஈஸியாக தான் இருக்கும். ஸோ இதில் ஈஸியான சம்ஸ் தான். இதில் ஒன்றும் அவ்வளோ பெரிய டஃப்பான சம்ஸ்லாம் இல்லை. டேரெக்டாலாம் கொஷின்ஸ் கேட்க மாட்டாங்க. இதோட எக்ஸ்டென்ஷனும் பின்னாடி பார்ப்போம்.
இங்கே கொடுத்துருக்க சம் பாருங்க. நடைபாதையின் பரப்பளவு, ஏரியா ஆஃப் பாத்வேஸ், அந்த மாதிரி கொஷின்ஸும் I think வந்ததில்லை, தெரிஞ்சுக்கலாம். இங்கே கொடுத்துருக்க சம்ஸ் பாருங்க. நடைபாதையின் பரப்பளவு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. அதனால் நடைபாதையின் பரப்பளவு அப்படின்னா இன்கேஸ் கேட்டாங்கன்னா எப்படி அப்ரோச் பண்ணுறதுன்னு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இந்த இடத்துல செவ்வக வடிவம் இருக்குது. நமக்கு இந்த பாத்வே வந்து இடையில வரும்ல. இப்போ மேலே இதோட பாத்வே இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்படி இருக்கும் செவ்வகத்தோட அந்த நடைபாதை இருக்குல்ல, பாத்வே, அது இங்கே இருக்கும். ஸோ இது இப்போ ப்ளே கிரவுண்ட்லாம் இருக்குல்ல, கிரிக்கெட் ப்ளே கிரவுண்ட் இந்த மாதிரி இருக்குங்களா? ஸோ இதெல்லாமே அந்த நடைபாதையாக இருக்குமா? அந்த புல்வெளியெல்லாம் நடுவில் தான் இருக்கும். இந்த இடத்துல பாத்வே இருக்கும். ஸோ இந்த ஏரியா கொடுத்துருவாங்க. ஸோ இதே ஷேப் தான் எக்ஸ்டென்ஷன் ஆகி இன்னொரு ஷேப்பாக கிடைக்கும். ஸோ அப்போ வைடு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த சைடு லென்த்தில் வைடு இங்கே கொஞ்சம் அதிகமாச்சுன்னா இந்த இடத்துலையும் லென்த்தில் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். ஸோ அப்போ எல்லுங்கிற லென்த்து காமன். அதில் இங்கே ஒரு வைடு, இங்கே ஒரு வைடு. ஸோ வைடு வந்து எத்தனைன்னா 2W அப்படின்னு நம்ம போட்டிருப்போம். ரெண்டு வைடையும் ஆட் பண்ணுவோம், W + Wன்னு. அதே மாதிரி தான் பிரெத்துலேயும் 2V + 2W அப்படின்னு வரும். ஓகேங்களா? அந்த மாதிரி சம்ம தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து இன்டீரியர் வேல்யூ, எக்ஸ்டீரியர் வேல்யூ, இல்லைன்னா அந்த பாத் வேல்யூ மட்டும் பரப்பளவு கேட்பாங்க. இப்போ செவ்வகத்தோட பரப்பளவு ஃபஸ்ட்டு இங்கே வட்டப்பாதை. வட்டப்பாதைனா சர்க்குலர் பாத்வே. ஸோ சர்க்குலர் பாத்வேனாலும் அப்படி தான். சர்க்குலரில் நமக்கு லென்த்து கிடையாது, என்னதான் இருக்கும், ரேடியஸ் தான் இருக்கும். ஸோ இப்படி ஒரு சர்க்குலர் வே இருக்குது. இப்போ வந்து இங்கே என்னென்னா இந்த இடம் இருக்குது, இப்படி வச்சுக்கிறோம். இந்த இடம் பாத்வே. ஓகேங்களா? இல்லை கூட கிரவுண்டு இந்த மாதிரி கூட இருக்கும். இது வந்து இது மட்டும் பாத்வே, திருப்பி ஒரு கிரவுண்டு இருக்கும். ஸோ இதுதான் அந்த என்னது அந்த நடைபாதை ஏரியா அப்படின்னு நம்ம வச்சுக்கிறோம். இப்போ இதுலேருந்து சென்டர்லேருந்து இது வரைக்கும் ஸ்மால் ஆர்னு வச்சுக்குவோம். இதுலேருந்து இது வரைக்கும் வருது கேபிட்டல் ஆர் அப்படின்னு மென்ஷன் பண்ணிக்குவோம். இல்லை இதுலேருந்து இது வரைக்கும் கேட்டாங்கன்னா கேபிட்டல் ஆர்னு இதை மென்ஷன் பண்ணுவோம். ஸோ இப்போ இந்த ஏரியா மட்டும் கேட்குற மாதிரிலாம் கொஷின் வரும். ஸோ டோட்டல் பையார் ஸ்கொயர்லேருந்து அதோட பரப்பளவுலேருந்து இந்த ஏரியாவை மைனஸ் பண்ணால் இந்த நடைபாதையோட பரப்பளவு கிடைக்கும். இந்த மாதிரி சம்ஸ் தான் இங்கே வரும். ஓகேங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பூங்கா வட்ட வடிவில் உள்ளது. அதன் மையப்பகுதியில் குழந்தைகளுக்கான விளையாட்டு பகுதியும் அதனை சுற்றி வட்ட வடிவ நடைப்பயிற்சி பாதையும் அமைந்துள்ளது. அந்த பூங்காவின் வெளிவட்ட ஆரம் 10 மீட்டர் மற்றும் உள்வட்ட ஆரம் 3 மீட்டர் எனில் நடைபாதையின் பரப்பளவு காண்க. ஸோ இது வந்து எப்படி ஒரு பூங்கா இருக்குது, அதன் மையப்பகுதியில் மையப்பகுதினா இந்த ஏரியாவில் குழந்தைகள் விளையாடுறதுக்கான பிளே கிரவுண்டு விளையாட்டு பகுதியும் அதனை சுற்றி வட்ட வடிவ நடைபாதை, இதை சுற்றி பாத்வே இருக்குது, நடைபாதை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த பூங்காவின் வெளிவட்ட ஆரம், வெளிவட்ட ஆரம்னா இங்கேருந்து டோட்டல் ஆரம் கேபிட்டல் ஆர் இது வரைக்கும் கேபிட்டல் ஆர் எவ்வளோ அப்படின்ட்டாங்க, 10 மீட்டர். உள்வட்ட ஆரங்கிறது 3 மீட்டர். உள்ளே இருக்கிறது அதே டிஸ்டன்ஸாக இது வரைக்கும் 3 மீட்டரில் இருக்குதான். ஓகே, அப்போ ஸ்மால் ஆர் வந்து 3 மீட்டர், கேபிட்டல் ஆருங்கிறது 10 மீட்டர். இப்போ என்ன கேட்குறாங்க, நடைபாதையின் பரப்பளவுனா நடைபாதைனா இது மட்டும் கேட்குறாங்க, இந்த ஏரியா மட்டும் சொல்லுங்கன்னாங்க. இந்த ஏரியா மட்டும் சொல்லுங்க அப்படின்னா அதுக்கு நமக்கு வைடு தெரிஞ்சால் போதுங்களா? இந்த ஏரியா மட்டும் சொல்லுங்க அப்படின்னா டோட்டல் வட்டத்துல இருந்து இந்த உள்வட்ட பரப்பளவை கழிச்சோம்னா மைனஸ் பண்ணால் இவன் கிடைச்சிருவாங்களா? அதை தான் அங்கே போட்டிருப்பாங்க. இது வந்து எப்படி எழுதியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஃபார்முலா வைஸ் போடுறப்போ இந்த மாதிரி வெளி வட்டப்பாதையின் பரப்பளவு, வட்ட நடப்பாதையின் பரப்பளவுனா வெளிவட்ட பரப்பளவுலேருந்து உள்வட்ட பரப்பளவு மைனஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ வெளிவட்ட பரப்பளவு யார்? இங்கே பார்த்தீங்கன்னா 10, 10னா pi r square, capital R square. So 10 square அப்படின்னா இந்த மாதிரி மைனஸ் பண்ணுறப்ப காமனாக நம்மளால் எடுக்க முடியும். வேறு தனித்தனியாக போட்டோம்னா தனித்தனியாக மல்டிபிள் பண்ணுற மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ ஏன்னா இந்த மாதிரி மைனஸ் டைரெக்டாக பண்ணுறீங்கன்னா எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா அது இந்த r square minus r square ஃபார்மேட்டில் வரும். தனித்தனியாக போட்டு மைனஸும் பண்ணிக்கலாம். தனித்தனியாக போடுறப்போ ஒரே கால்குலேஷனாக வந்து நிற்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காமனாக வந்து நிற்கும். இப்போ பையார் இங்கே பாருங்கள், pi capital R square minus, ஏன்னா சின்ன வட்டப்பாதையை தான் நம்ம மைனஸ் பண்ண போகிறோம். ஸோ கேபிட்டல் ஆர் தான் ஃபஸ்ட்டு வரும். பை ஆர் ஸ்கொயர்னு இருக்குது. இது ரெண்டுலையும் என்ன காமனாக இருக்குது? Pi into common pi ஆர் ஸ்கொயர் மைனஸ் ஆர் ஸ்கொயர்னு இருப்பாங்க. இதையும் A square minus B square ஃபார்முலாவில் pi into R plus R into R minus ஆர்னு எழுதலாம். ஸோ இந்த மாதிரி எழுதி நம்ம போட்டுக்கலாம். அப்போ பை இன்ட்டு 10 + 3 எத்தனை? 13. அண்டு 10 - 3 என்னது? 7. இப்போ இங்கே 22/7ங்களா பை? இப்போ 22/7 இன்ட்டு 13 இன்ட்டு 7 வருமா? ஸோ கேன்சல் பண்ணால் 13 இன்ட்டு 22 இன்ட்டு 13, 3 2 6, 3 2 6, ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டா? ஸோ எத்தனை வருது? 6 8 2, 286 மீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி சம்ஸ் வரும். ஓகேவா? வட்டத்தில் இந்த மாதிரி சம்மு, இதை ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வகத்தில் ஒரு அதே வட்டத்தில் கேட்குறாங்க. ஒரு வட்ட வடிவ பூந்தோட்டத்தின் ஆரம் 21 சென்டிமீட்டர். ஒரு ஆரம் கொடுத்துட்டாங்க, அது என்னன்னு தெரியாது, 21 சென்டிமீட்டர். அதை சுற்றி அப்படிங்கிறப்ப அது ஸ்மால் ஆறு. 14 மீட்டர் அகலம் உள்ள வட்டப்பாதை உள்ளது எனில் வட்டப்பாதையின் பரப்பளவு காண்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இங்கேயும் அதே தான் இங்கே போட்டிருக்காங்க பாருங்க. இது வந்து அகலம் சொல்லியிருக்காங்களா? அப்போ வெளிவட்ட ஆரம் வந்து 21, சாரி ஒரு ஆரம் வந்து 21, அப்புறம் அகலம்ங்கிறது 4 மீட்டரா? ஸோ 21 + 4 எத்தனை? டோட்டல் ஆரம் எத்தனை வரும்? 25 வரும். இப்போ 25இல் 21 மைனஸ் பண்ணுற மாதிரி போட்டு நம்ம வந்து வட்டத்தோட பரப்பளவை கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? அடுத்த சம் பாருங்க. வட்ட வடிவ மட்டைப்பந்து திடலின் ஆரம் 76 மீட்டர். அந்த திடலை சுற்றிலும் 2 மீட்டர் அகலத்தில் மழைநீர் வடிவதற்கான வடிகால் அமைக்க வேண்டியிருந்தது. ட்ரைனேஜ் இருக்கான். ஒரு சதுர மீட்டருக்கு 180 வீதம் செலவானால் அந்த வடிகால் அமைக்க தேவையான மொத்த செலவு என்னன்னு கேட்குறாங்க. ஆரம் வந்து 76 மீட்டர். அந்த திடலை சுற்றிலும் 2 மீட்டர் அகலத்தில் மலை சுற்றிலும்னால வெளியே தான் அந்த வடிகால் வாரியம் இருக்குது, அந்த ட்ரைனேஜ் இருக்குது. அது எத்தனை? 2 மீட்டர் அகலம். ஸோ இது ரெண்டையும் ஆட் பண்ணால் 78 தான் அந்த பெரிய ஆரம். கேபிட்டல் ஆறுங்கிறது 78. சரி, இப்போ என்ன கேட்குறாங்க? வட்டத்தின் ஆரம்னா சேம் அதுலேயே போட்டு நம்ம மைனஸ் பண்ணிடுறோம். வட்டத்தோட பரப்பளவு கேட்குறாங்களா? மழைநீர் வடிவதற்கான வடிகால் அமைக்க வேண்டியது ஒரு சதுர மீட்டருக்கு 100 வீதம் செலவானால் அந்த வடிகால் அமைக்க தேவையான மொத்த செலவு. ஃபர்ஸ்ட்டு பரப்பளவு கண்டுபிடிச்சு அந்த வர வேல்யூவோட நமக்கு என்ன பண்ணிக்கிறோன்னா வர ஆன்சரை மல்டிப்ளை பண்ணிக்கிற மாதிரி வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி செலவு எல்லாம் அப்படி தான் வரும்.
சரி, இந்த சம் பாருங்க. ஒரு தளம் 10 மீட்டர் நீளமும் 8 மீட்டர் அகலமும், 10 மீட்டர் நீளம், 10 மீட்டர் லென்த் வந்து 10 மீட்டர், அகலம் வந்து பி வந்து 8 மீட்டர் அண்டு 7 மீட்டர் நீளமும் 7 மீட்டர் நீளம் லென்த்து வந்து இங்கே லென்த்து பார்த்தோம்னா 7 மீட்டர், அகலம் வந்து 5 மீட்டர் அகலமும் உள்ள விரிப்பு விரிக்கப்பட்டுள்ளது. அந்த விரிப்பால் மூடப்படாத பகுதியின் பரப்பளவு. மூடப்படாத பகுதினா இந்த ஏரியா, ஏன்னா இதுவும் பரப்பளவு தான். இது விரிப்பு. ஸோ இது கவர் ஆயிடுச்சு. இது வந்து டோட்டல் ரெக்டாங்குலர் ஸ்பேஸு. ஸோ மூடப்படாத பகுதி இந்த இடம், இந்த வைட் ஏரியா. வைட் ஏரியாவில் என்ன இது இதோட பரப்பளவு கேட்குறாங்க. ஸோ இதோட பரப்பளவுனா டோட்டல் பரப்பளவு கண்டுபிடிச்சி அதில் இந்த பரப்பளவு மைனஸ் பண்ணால் இந்த ஏரியா கிடைக்குதுங்களா? அப்போது பெரிய இது வந்து எப்படி எடுத்துக்கணும்னா பெரிய செவ்வகம் சின்ன செவ்வகம் எடுத்துக்க போகிறோம் பரப்பளவு. அப்போ L into B minus sorry L into B capital L into B minus small L into B போட்டால் போதும். இப்போ கேபிட்டல் எல் யார் நமக்கு இங்கே 10, அண்டு கேபிட்டல் பி யார் 8, மைனஸ் எல் ஸ்மால் எல் யார் நமக்கு 7 இன்ட்டு 5. ஸோ 7 இன்ட்டு 5ன்னு போடுறோம். இப்போ இந்த மாதிரி மைனஸ் பண்ணி போட்டோம்னா ரிமைனிங் கிடச்சிரும். இப்படி நம்ம மைனஸ் பண்ணி கண்டுபிடிச்சி கூட மல்டிபிள் பண்ணிக்கலாம். பட் மைனஸ் பண்ணி போடுறப்ப காமனாக ஏதாவது எடுத்தோம்னா நமக்கு இன்னும் சம்ம கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ காமனாக ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். எது இதில் இல்லை, 8 7 தான். இங்கே 5, மேபி அந்த 5 எடுக்கலாம், தேவையில்லை, ஏன்னா ஒரே மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இதை அப்படியே மல்டிபிள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சம்மு மற்றதுக்கு காமன் வரும். இப்போ 10 இன்ட்டு 8 எத்தனை 80, 7 5 எத்தனை 35. இதை நம்ம மைனஸ் பண்ணால் மீதி கிடச்சிரும். அப்புறம் 10ல் 5 போச்சுன்னா 5, 7ல் 3 போச்சுன்னா 4, 45 மீட்டர் ஸ்கொயர் ஆன்சருங்களா வரும். இருக்கான்னு பாருங்கள். பாருங்க, 23 சென்டிமீட்டர் நீளமும் 23 சென்டிமீட்டர் நீளமா 11 சென்டிமீட்டர் அகலம் உள்ள ஒரு அட்டையில் அனைத்து பக்கங்களிலும் 3 சென்டிமீட்டர் விளிம்பு இருக்கும் வகையில் ஒரு ஓவியம் வரையப்பட்டுள்ளது. அந்த ஓவியமே வரைஞ்சிட்டாங்க, அதுக்கு விளிம்பு இருக்குது அப்படின்ட்டாங்க. ஸோ விளிம்பு அப்படின்னா மார்ஜின், மார்ஜின்னா உள்ளதாக இருக்குது. அதே மாதிரியே மார்ஜின் போட்டு போட்டு ஓவியம் வரைகிறாங்களாம். அப்போ அந்த விளிம்பு பகுதியின் பரப்பளவு என்னன்னு கேட்குறாங்க. இந்த பரப்பளவு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, விளிம்பு வந்து எத்தனை மீட்டர் சென்டிமீட்டர்னா 3 சென்டிமீட்டர் மினிமைஸ் பண்ணி மார்ஜின் போட்டு அதுக்குள்ளே டிராயிங் வரைகிறாங்க. ஸோ அப்போ எல்லா இடத்துலையும் 3 சென்டிமீட்டர் 3 சென்டிமீட்டர்னு வருங்களா? சரி, அப்போது நமக்கு இந்த பரப்பளவு தெரியணும். அப்போ இதோட லென்த் என்னவா இருக்கும்? இந்த 23லேருந்து அந்த வைடை மைனஸ் பண்ணுங்களா? நம்ம பார்த்தோம் செவ்வகத்தில் 2 வைடு இருக்கும், லென்த் இங்கேயும் இருக்குது இங்கேயும் இருக்குது.
ஸோ இங்கேயும் 3 சென்டிமீட்டர் குறையும், இங்கேயும் 3 சென்டிமீட்டர் குறையும். அதே மாதிரி தான் பிரெத்தில் இங்கேயும் 3 சென்டிமீட்டர், இங்கேயும் 3 சென்டிமீட்டர். அதனால் லென்த்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஸ்மால் எல் கண்டுபிடிக்கணும்னா கேபிட்டல் எல்லேருந்து 2Wவை மைனஸ் பண்ணணும். அப்போ கேபிட்டல் எல் யார்? 23. 23லேருந்து 2Wனா 2 எல். ஸோ 3 3 2 6. 6 மைனஸ் பண்ணுங்கள். 6 மைனஸ் பண்ணிங்கன்னா எத்தனை வரும்? 6 போச்சுன்னா எத்தனை வரும்? நமக்கு 17 கிடைக்கிது. இதே தான் நமக்கு வந்து யார் வரும்? கேபிட்டல் பி வரும். Capital sorry small b. Small b கண்டுபிடிக்கணும் அப்படின்னா கேபிட்டல் பிலேருந்து 2W minus பண்ணணும். கேபிட்டல் பி யார்? 11. அதுலேருந்து ஸ்மால் பி எத்தனை? 6 மைனஸ் பண்ணுங்க. எத்தனை வரும்? 8 வரும். ஓகேங்களா? 10ல் 6 போச்சுன்னா சரி, 11ல் 6 போச்சுன்னா எத்தனை? 5 வரும். இதுலேருந்து கேபிட்டல் எல்பி ஸ்மால் எல்பியை மைனஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். ஓகேங்களா? ஸோ நம்ம போட்டு பார்க்கலாம். அடுத்தது ஒரு 9 மீட்டர் நீளமும் 7 மீட்டர் அகலமும் உள்ள ஒரு அறைக்கு வெளியே 3 மீட்டர் சீரான அகலமுள்ள ஒரு தாழ்வாரம் உள்ளது. தாழ்வாரத்தின் பரப்பளவு காண்க. அந்த தாழ்வார பகுதிக்கு சதுர மீட்டருக்கு, இந்த சதுர மீட்டருக்கு செலவுனாலே அதை கடைசியாக வர பரப்பளவோட மல்டிபிள் பண்ணிக்க போகிறோம் செலவை. அதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாங்க? 9 மீட்டர் நீளமும் 9 மீட்டர் நீளம் வந்து 9 மீட்டர். ஓகே, 9 மீட்டர் நீளம், 7 மீட்டர் அகலமா. அறைக்கு வெளியே, வெளியேனா வெளியே தான் 3 மீட்டர் சீரான அகலமுள்ள தாழ்வாரம்னா எல்லா இடத்துலையும் 3 மீட்டர் என்னவாயிடுது? ஆட் ஆயிடுது. அப்போ வெளியே ஒரு பரப்பளவு வருமா? அதை நம்ம என்ன பண்ணுவோம்? 9ஓட 2Wவை மல்டிப்ளை பண்ணுறோம். 2 ஆட் பண்ணிக்குவோம். 2W யார்? டபிள்யூ யார்? 3. ஸோ 2 3 6. 6 ஆட் பண்ணிக்கிட்டீங்கன்னா என்ன வரும் லென்த்து? 6 9 எத்தனை வரும்? 15 வருங்களா? 15 வரும். 2 3 6, இங்கே 1 15 வரும். இங்கே 7 இருக்கா? 7 + 2Wவா? 2 3 6, 6 6 12 1 13 வரும். ஓகேங்களா?
ஸோ இந்த சம் அப்படி தான். பரப்பளவு சேம் அதே தான், மைனஸ் பண்ணிக்கிறோம். பெரிய பரப்பளவு வந்து சின்ன பரப்பளவு மைனஸ் பண்ணி வர வேல்யூ 15ஆல் மல்டிபிள் பண்ணிக்கோங்க. அண்டு இதை பார்த்தீங்க அப்படின்னா 30 மீட்டர் 19 மீட்டர் பரிணாமங்களுடைய ஒரு கொக்கோ விளையாட்டு திடல் அதன் அனைத்து பக்கங்களிலும் லாபியுடன் அமைந்துள்ளது. விளையாடும் பகுதிக்கான பரிணாமங்கள் 20. விளையாடுற பகுதி வந்து பார்த்திங்கன்னா அதான் இதே மாதிரி தான் பார்டர் தான். இதுலேருந்து இங்கே தான் விளையாடுற இடம் அப்படின்ட்டாங்க. ஸோ இதுதான் இப்போ 27 மீட்டர் 16 மீட்டர் வந்து விளையாடுற பகுதியாக. ஸோ பெரிய பரப்பில் வந்து சின்ன பரப்பளவு மைனஸ் பண்ணிட்டோம்னா அதான் ஆன்சர். ஸோ இதே மாதிரி சம்ஸ் தான் இருக்கும் பாருங்கள்.